ஒரு பின்னத்தை அதே பின்னத்தால் பெருக்கி அதன் பெருக்கு தொகையை அப்பின்னத்தினுடைய தலைகீழியால் வகுக்க கிடைக்கக்கூடிய பின்னம் 18 26/7 எனில் அப்பின்னத்தை காண்க. இந்த கணக்கில் ஒரு பின்னம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை நான் P by Q அப்படின்னு எடுத்துக்கிறேன். இந்த பின்னத்தை அதே பின்னத்தால் பெருக்க சொல்லியிருக்காங்க. ஸோ பி பை கியூவால் நான் திரும்ப பெருக்கிக்கிறேன். பெருக்கிட்டு அந்த பின்னத்தை அதனுடைய தலைகீழியால் வகுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ பி பை கியூவினுடைய தலைகீழி என்னது? Q by B. இதனுடைய ஆன்சர் 18 26/27 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இங்கே இருக்கிற பியையும் பியையும் பெருக்குனா பி ஸ்கொயர், கியூவையும் கியூவையும் பெருக்குனா கியூ ஸ்கொயர். இந்த வகுத்தலை நான் பெருக்கலாக மாற்றிக்கிறேன். அப்படி பெருக்கலாக மாற்றினா இங்கே இருக்கக்கூடிய இந்த எண்ணானது தலைகீழாக மாறிடும். அதாவது கியூ பை பி அப்படிங்கிறது பி பை கியூவாக மாறிடும். இப்போ இந்த கலப்பு பின்னத்தை நான் பின்னமாக மாற்ற போகிறேன். 27ஆல் 18 நான் பெருக்க போகிறேன். பெருக்குனா எனக்கு 486 கிடைக்கும். இந்த 486ஓட மேலே இருக்கக்கூடிய 26ஐ நான் கூட்ட போகிறேன். அப்படி கூட்டுனா எனக்கு 512 கிடைக்கும். ஸோ மேலே இருக்கக்கூடியது 512, கீழே இருக்கக்கூடியது 27. இப்போ இந்த பி ஸ்கொயரையும் பியையும் நான் பெருக்குனா எனக்கு பி கியூப் கிடைக்கும். அதே போல் கியூ ஸ்கொயரையும் கியூவையும் பெருக்குனா எனக்கு கியூ கியூப் கிடைக்கும். இந்த 512 அப்படிங்கிறத நான் 8 கியூப் அப்படின்னு எழுதலாம். இந்த 27 அப்படிங்கிறத நான் 3 கியூப் அப்படின்னு எழுதலாம். இங்கே எல்லாமே கியூபாக இருக்குது. அப்போ கியூப் எல்லாத்தையும் நான் கேன்சல் பண்ணிடலாம். அப்போ எனக்கு பி பை கியூவினுடைய மதிப்பு 8/3ன்னு கிடைக்கிது. இந்த 8/3 நான் திரும்ப கலப்பு பின்னமாக மாற்ற போகிறேன். அப்போது 8 3ஆல் வகுக்கணும். 2 3 6, பாக்கி இருக்கக்கூடியது 2. ஸோ 2 2/3 அப்படிங்கிறதான் இந்த பி பை கியூ அப்படிங்கிற பின்னம். ஸோ இந்த கணக்கினுடைய ஆன்சர் ஆப்ஷன் சி 2 2/3.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதே போன்ற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அத்தோட மட்டும் இல்லாமல் உங்களுடைய கணித சந்தேகங்களை மறக்காமல் டெலிகிராம் ஆப்பில் கோல்டன் மேக்ஸ் அப்படிங்கிற பக்கத்தில் பதிவிடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய சந்தேகத்துக்கான பதில் இங்கே வீடியோவாக வெளியிடப்படும். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.